வணக்கம் குருவே. ஞானம் பெற விரும்புவோர் பெற வேண்டிய முதல் உபதேசம் என்ன குருவே?
வணக்கம். ஞானம் பெற விரும்புவோர் முதலில் தம் உயிர் எங்கே இருக்கிறது, எப்படி அங்கே போவது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி ஆன்மீக செம்மல் ஞானசற்குரு சிவசெல்வராஜ் ஐயா அவர்கள் கண்மணி மாலை என்னும் நூலில் திருமந்திர பாடலுக்கு மிகவும் தெளிவாக விளக்கம் கூறியுள்ளார். அதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். திருமந்திர பாடல் நூற்று பதிமூன்று. விண்ணின்றிழிந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உண்ணின்றுருக்கி ஒரு ஒப்பிலா ஆனந்த கண்ணின்று காட்டிக் களிம்பறுத்தானே. இதற்கான ஞான விளக்கம். விண்ணின்றிழிந்து, நமது உடலில் விண் என்பது சிரசு, உச்சந்தலை. அதிலிருந்து ஒரு நாடி உள்ளே கீழே இறங்கி வருகிறது. வினை கீடாய் மெய்கொண்டு ஒவ்வொரு ஆன்மாவும் அவரவர் பூர்வ ஜன்மங்களில் செய்த பாவ புண்ணிய வினைகளுக்கு தக்கபடி உடலெடுக்கிறது. இப்படி உருவான மனித தேகத்தில் தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து குளிர்ச்சி பொருந்திய திருவடிகளை தலைக்கு காவலாக முன்பாகத்திலே வைத்து காவல்காரன் வாசலில்தானே இருப்பான். நம் உடம்பின் உட்புகு வாசலாம் கண்ணே குளிர்ச்சி பொருந்திய இறைவனின் திருவடி தாமரை என்பதாகும். உள்ளே இருக்கும் இறைவனுக்கு வாயில் காப்போன் கண், துவாரபாலகர்கள். கண்மணியில் சிறு துவாரம் உள்ளது. அந்த கண்மணி இலசு, அதனால் பாலகர் என்றனர். துவாரமுள்ள பாலகர்களாகிய நம் கண்களே துவாரபாலகராயினர் இறைவனின், அதாவது நம் உயிரின் வாயில் காவலர்கள். உண்ணின்றுருக்கி, நாம் நம் கண்மணி ஒளியை நினைந்து உணர்ந்து சும்மா இருக்கும்போது கண் உள் நின்று உருக்கி நம்மை நெகிழ்ச்சியடைய வைப்பது உள்ளொளியேயாகும். உருகனும் உருகி உருகிதான் கரையனும். ஓர் ஒப்பிலா ஆனந்தம் கண் நின்று காட்டி நாம் தவம் செய்ய செய்ய கிட்டுவதே பேரானந்தம். அது எதனால் கிட்டும் தெரியுமா? கண்ணில் நின்று களிதரும் ஒளியை காட்டுவதால். நாம் நம் கண் ஒளியை கண்டாலே பேரானந்தம். களிம்பறுத்தானே. செம்பு பித்தளை பாத்திரங்களில் படிந்துள்ள கரை அழுக்குதான் களிம்பு என்பது. அதுபோல நமது ஆன்மாவில் படிந்துள்ள களிம்புதான் நம் கர்மாக்கள், ஆணவம், மாயை என்பது. இவைகளை ஒளியால் எரித்து சுத்தப்படுத்தினாலே ஆன்மா பரிசுத்தமாகும். கண் ஒளியை பெருக்கி உள்ளே கொண்டு போனால் உள்ளிலும் ஆத்ம ஜோதியை மறைத்துக் கொண்டிருக்கும் வினைகள் அகன்றுவிடும். இதுவே ஞானதவம். இப்படி செய்துதான் நாம் தூய்மையாகிதான் இறைவனை அடைய முடியும். நம் சிரசிலிருந்து ஒரு நாடி கீழே இறங்கி நமது தொண்டையில் உள்ள சிறிய நாக்கின் மேல் பகுதியில் அண்ணாக்கின் மேல் நின்று அங்கிருந்து இரு நரம்பாக பிரிந்து இரு கண்களிலும் வந்து சேர்கிறது. நாம் நம் கண்மணி ஒளி மூலம் தவம் செய்யும் போது இரு கண்ணும் உள்ளே ஒன்று சேரும் இடமே உச்சிக்கு கீழே அண்ணாவுக்கு மேலே. இதுவே நமது ஆத்மஸ்தானம், உயிர் இருக்கும் இடம். உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேலே வைத்த விளக்கு நித்தம் எரியுதடி வாலை பெண்ணே என்றொரு சித்தர் பாடலும் இதனை மெய்ப்பிக்கிறது. நமது உயிர், பிராணன், ஜீவன், ஆத்மா இருக்கும் இடம் இதுவே. அதற்கு போக வாசல் இரு கண்கள். இதை அறிந்தால்தானே தவம் செய்ய முடியும். தகுந்த குரு மூலம் உபதேசம் பெற்று உண்மை உணர்ந்து தெளியுங்கள். பின் தீட்சை பெற்று உணர்ந்து தவம் செய்யுங்கள். உங்களுக்குள் இருக்கும் உங்கள் ஆத்ம ஜோதியை, இறைவனை நீங்களே தரிசிக்கலாம், அடையலாம்.